இந்த ரெண்டு சிந்தனைகளை முன்வைத்துதான் அவர் வாழ்வின் மிகப்பெரிய வெற்றிகளை வகுத்து வைத்திருக்கிறார். உண்மையில் மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்ற அவருடைய அந்த வாக்கு பலித்தது. அவருக்கு விழுந்த மாலைகள் உலகத்தில் வேறு யாருக்காவது விழுந்திருக்குமா என்பது தெரியாது. நீ எதை காட்சிப்படுத்துகிறாயோ அது உன்னுடைய வாழ்வாக மாறுகிறது என்கிறார்கள். நான் இதை வைத்து உங்களுக்கு பயன்படுகிற ஒரு தகவலை தருகிறேன். இந்த இடத்துல ரெண்டடி அகலம் பத்தடி நீளத்துக்கு ஒரு பலகையை போட்டு, ரெண்டடி அகலம் பத்தடி நீளத்துக்கு ஒரு பலகையை போட்டு நட அப்படின்னு சொன்னா யார் வேணாலும் நீங்க தைரியமா நடப்பீங்க. இந்த ரெண்டடி அகலம் பத்தடி நீளம் அந்த பலகையில நட, உங்களுக்கு பயம் வராது, நடந்துருவீங்க. அதே பலகையை ஒரு அஞ்சடி தூக்கி கீழே ஒரு கால் வச்சு நிறுத்திட்டு நட அப்படின்னா எல்லாராலும் நடக்க முடியாது. அதே பலகையை ஒரு நாற்பது அடி மேல தூக்கிட்டு எங்க இது மேல நட அப்படின்னா பத்து பேர் கூட அதுக்கு வரமாட்டாங்க. இப்போ ரெண்டடி அகலம் பத்தடி நீளம் உள்ள பலகையில கீழே கடந்தா நடக்கிறோம். மேல தூக்கிட்டா ஏன் நடக்க முடியல? ஒரே காரணம், மேல அதை தூக்குன உடனே மனசுக்கு என்ன தோணும்? விழுந்துருவோமோ, அது வலது பக்கமா விழுவோமோ, இடது பக்கமா விழுவோமோ. அப்படி விழறதா இருந்தா இங்கே விழ வேண்டியதானே, ஏன் விழல? அது வலது பக்கம் விழறதோ இடது பக்கம் விழறதோ இங்க நடக்காதது மேல மட்டும் எப்படி நடக்கும்? நல்லா யோசிச்சா அதுக்கு சைக்காலஜில காரணம் சொல்றான். பலகையின் அகலம் காரணம் அல்ல, அது இங்கேயே நீ நடந்திருக்கிறாய். பலகையின் உயரம் காரணம் அல்ல, உயரத்திற்கும் நடப்பதற்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் மேலே அது மேலே போக போக விழுந்து விடுவோமோ என்ற கற்பனை தான் நீ விழுவதற்கே காரணமாகிறது. நாம் விழுந்து விடுவோமோ விழுந்து விடுவோமோ விழுந்து விடுவோமோ என்கிற எண்ணம் செயலாக மாறுகிறது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். எதை எண்ணினாரோ அதுவே அவர் வாழ்க்கையில் நடந்தது. ஆக மனிதன் எண்ணங்களால் உருவாக்கப்படுகிறான் என்கிற ஒரு ஆச்சரியமான அந்த கருத்தை மக்கள் மனதில் விதைக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாக தானும் வளர்ந்து தன்னை நம்பியவர்களையும் வளர வைத்த ஒரு தனிப்பெரும் தலைவராக அவர் விளங்குகிறார். நான் எனக்கும் அவருக்குமான முதல் சந்திப்பு, நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன். சட்டக்கல்லூரியில் நான் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர் பருவம். ஒரு பேச்சு போட்டி நடத்தினார்கள். அப்போது தமிழக அரசினுடைய சேமிப்பு துறையின் துணைத் தலைவர் என்ற பதவியில் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த சேமிப்பு துறையின் துணைத் தலைவர் என்ற முறையில் அவர் கையால் பரிசு பெறுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு. நான் முதன்முறையாக நெருக்கமாக அவரை சந்திக்கிறேன். கல்லூரி பருவம் எனக்கு. முதலில் அவர் தோற்றத்தை பார்க்கிற போதே ஒரு வியப்பு. ஒரு சந்தன மரம் பொன்னிறம் பெற்று வந்ததை போன்ற ஒரு தோற்றம்.
ஒரு கிரேக்க சிற்பம் கூலிங் கிளாஸ் மாட்டியதை போன்ற ஒரு அழகு. சிரிக்கும் போது சபையே சொக்கி விழுகிற ஒரு தனித்த ஆற்றல். அந்த மனிதனுக்கு பின்னாலே நாற்காலி போட்டு மாணவர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள். நாங்கள் பரிசு பெற்றவர்கள் மட்டும் மேடையில் பேசலாம் என்று எங்களுக்கு சலுகை கொடுக்கிறார்கள். அவருக்கு முன்பாக நான் பத்து நிமிடம் பேசுவதற்காக அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் பேசுகிற போது அவர் நம்மை கவனிக்காமல் விட்டு விடுவாரோ என்கிற கல்லூரி பருவத்தின் பரபரப்பு காரணமாக அவரை மையமாக வைத்தே என் பேச்சை தொடங்கினேன். சேமிப்பு துறைக்கு ஒரு தலைவரை நியமித்திருக்கிறார்கள். இதில் எவ்வளவு பெரிய முரண் தெரியுமா? இந்த தமிழ்நாட்டிலேயே அதிகம் செலவழிப்பவரை சேமிப்பு துறைக்கு தலைவராக்கி இருக்கிறார்கள். இந்த முரண் எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது. இவர் எப்படி மக்களுக்கு இதை சொல்ல போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. சேமிக்காதவர் சேமிப்பை பற்றி தலைவராக இருப்பது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருகிறது என்றேன். ஒரு சிரிப்பு சிரித்தார். கையை இப்படி வைத்துக் கொண்டே ஒரு சிரிப்பு சிரித்தார். அதன் பிறகு அவருடைய தலைமை உரையில் எனக்கு பதில் சொல்லுவதை மறுநாள் நாளிதழ்களில் இரண்டு பக்கம் அந்த பேச்சு அப்படியே வெளியாயிற்று. நான் எதற்கு சொல்லுகிறேன், என்னை பற்றி அவர் பேசினார் என்பது முக்கியம் அல்ல. அதற்கு சொன்ன பதில் அவர் எவ்வளவு பெரிய சிந்தனையாளர் என்பதை எனக்கு விளக்கியது. அவர் சொன்னார், தம்பி சொல்லுகிறார், நான் செலவழிப்பதால் நான் எப்படி சேமிப்பு துறைக்கு தலைவனாக முடியும் என்று கேட்கிறார். உண்மையில் சேமிப்பின் அருமை செலவழித்தவனுக்குத்தான் தெரிய முடியும். செலவழிக்காதவனுக்கு எப்படி சேமிப்பினுடைய அருமை தெரிய முடியும் என்று ஒரு கேள்வி கேட்டார். பட்டினத்தார் புத்தி சொல்லி இருப்பதை தம்பி நீ படிக்கவில்லையா? அருணகிரிநாதர் வாழ்க்கையை பற்றி சொன்ன செய்திகளை நீ படிக்கவில்லையா? வாழ்வை வாழக்கூடாத முறையில் அருணகிரிநாதர் வாழ்ந்ததால் தான் வாழ்வது பற்றியே பாட முடிகிறது. வாழ்வில் ஆசைகளுக்கிடையில் சிக்கியதால் தான் ஆசை துறப்பது பற்றி பட்டினத்தாரால் பாட முடிகிறது. எனவே சேமித்துக் கொண்டே இல்லாமல் செலவழித்துக் கொண்டே இருக்கிற நான் தான் சேமிப்பை பற்றி சொல்வதற்கு முழுமையான தகுதி உடையவன் என்றார்.